Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம தாத்தா கிட்ட வந்து காவேரி ரொம்ப ரொம்பவே வெறுப்பாக நடந்துக்கிறாங்க. எதுக்காக நான் உங்களுக்கு வேலை செய்யணும் தாத்தா, என்னுடைய வேலையை எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, இங்கேயும் வேலை செஞ்சுட்டு அதே மாதிரி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வந்துட்டு என்னால் முடியல தாத்தா, ரொம்பவே முடியல, மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட தாத்தா காவேரி நடந்துக்கிறாங்க. இது எல்லாமே தாத்தாவுக்கு ரொம்பவே புதுசாக இருக்கு. என்ன நீங்கள் ஏன் காவேரி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, என்னாச்சு உனக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை தாத்தா, எப்பவும் போல தான் நான் பேசிட்டு இருக்கேன், இதில் என்ன குறைய கண்டுபிடிச்சிட்டீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் தாத்தாவை வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாங்க. இது எல்லாமே தாத்தாவுக்கு சரிமான்னு சொல்லிட்டு அமைதியாக ரொம்பவே வருத்தமாக அங்கேருந்து கிளம்பியும் போயிடுறாங்க. இப்போ தாத்தா வந்து காவேரி இப்படி நடந்துக்கிற விதம் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே புது விதமாக இருக்கே, காவேரி இப்படி நடந்துக்கிற பொண்ணே கிடையாது, அவ இப்படி நடந்துக்கிறாள், என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நேராக வந்து தாத்தா விஜய் கிட்ட போறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு காவேரிக்கு ஏதாவது பிரச்சனையாப்பான்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா தெரியல, என்னன்னு தெரியல, நானும் அவகிட்ட எப்பவுமே சண்டை போடுற மாதிரி எல்லாம் போடவே கிடையாது, அவ கூட அன்பா பாசமாக தான் இருக்கா, ஆனால் அவளுக்கு என்ன டிப்ரெஷன் என்ன மூட் அவுட்டுன்னு தெரியல, ரொம்பவே வருத்தமா இருக்கா, என் கூட கூட சரியா பேசாம இருக்கான்னு சொல்றாங்க. உடனே தாத்தா கெஸ் பண்ணிடுறாங்க, காவேரிக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் இவ இப்படி இருக்கான்றத புரிஞ்சுக்கிறாங்க தாத்தா. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.